அப்படின்னு பிக் பாஸ் கேட்க உடனே வந்துட்டு நிறைய பேர் சொன்னது வந்துட்டு திவ்யா, அதாவது மேனேஜரை தான் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு துஷார், வியானா, அமித், சபரி, கம்ருதீன், சுபிக்ஷா, ரம்யா, திவாகர்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே மேனேஜரை தான் மாற்றணும்னு சொல்லிடுறாங்க. இதில் சாண்ட்ரா, பிரவீன் மட்டுமே வந்துட்டு மாற்றி அசிஸ்டன்ட் மேனேஜரை மாற்றணும், அதனால் கூட வந்துட்டு பிரச்சனை வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது பிரஜன் வந்துட்டு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், ஏன்னா வந்துட்டு ஃபால்ட் எல்லார்கிட்டயும் இருக்குது, எல்லாரையும் தூக்கி வெளியே போடணுன்னு தான் நான் சொல்லுவேன், அதனால் நான் இதில் கலந்துக்க மாட்டேன் பிக் பாஸ்ன்னு சொல்ல, அப்புறமா வேறு வழி இல்லாமல் பிக் பாஸ் சொல்லணும்னு சொன்னனால அசிஸ்டன்ட் மேனேஜரை சொல்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சரி இவங்கள வந்துட்டு நிறைய ஓட்டு வாங்கினனால திவ்யா வந்துட்டு அந்த இடத்துலேருந்து தூக்கிட்டு வேற ஒருத்தரை அந்த இடத்துக்கு நியமிக்கணும். அதுக்கு வந்துட்டு மிச்சம் எல்லா நாலு டீம்லேயும் இருக்கிற ஹெட்ஸ் வந்து நில்லுங்கன்னு சொல்கிறாங்க. அமித், சாண்ட்ரா, பிரஜன், விக்ரம் இவங்க நாலு பேரும் வந்து நிற்கிறாங்க. இவங்கள யார் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்ல மொத்த பேருமே கிட்டத்தட்ட வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு விக்கல்ஸ் விக்ரம் தான் சொல்கிறாங்க. அமித் மட்டும் வந்துட்டு அமித்தை மட்டும் பிரவீன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மிச்சம் எல்லாருமே வந்துட்டு விக்கல்ஸ் விக்ரம் சொல்கிறனால வந்துட்டு மேனேஜராக அவரையே நியமிச்சிடுறாங்க. அவர் வெசல் வாஷிங் ஹெட்டாக இருந்தனால அவர் இடத்துக்கு வந்துட்டு இப்போது நம்மளோட திவ்யா வந்துட்டு அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு சாண்ட்ரா வந்துட்டு இது ரெடி பண்ணிடுறாங்க. ஃபிஷ் ஃப்ரை மட்டும் நம்ம வியானா செஞ்சிடுறாங்க. மீதி எல்லாமே கஷ்டப்பட்டு சாண்ட்ரா பண்ணுறாங்க. லன்ச் ரெடின்ற மாதிரி கெஸ்ட்டுக்கிட்ட சொல்லி அவங்கள பாட்டு பாடி கூட்டிகிட்டு போகிறாங்க. முதல்ல ஸ்டார்டிங்கெல்லாம் நல்லா தான் பாடி கூட்டிகிட்டு போகிறாங்க. வினோத், திவாகர் இவங்கெல்லாம் சேர்ந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. திவாகர் குறுக்க குறுக்க நின்று ஆடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு அப்படி இப்படின்னு பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தாங்க. போதும் நிப்பாட்டுங்கன்ற மாதிரி பாட்டை நிப்பாட்ட சொல்லிடுறாங்க. ஏன்னா ரொம்ப டர்ட்டியாக அவங்க பா பேசுகிறது பண்ணுறதெல்லாம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி கெஸ்ட்டு நிப்பாட்ட சொல்லிடுறாங்க. அப்புறம் நல்லா சாப்பிட்டு முடிக்கிறாங்க கெஸ்ட்டு. ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் திவ்யாவும் சாண்ட்ராவும் வந்துட்டு கார்டன் ஏரியாவில் இருக்க ஷோஃபாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னக்கா இது இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்க, ஃபஸ்ட்டு நீ ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணு, இப்போது எல்லாம் கரெக்டாக நடக்குது, இதுக்கு காரணம் வந்துட்டு உன் மேலே பழிய தூக்கி போடணும், நீ கத்தனால தான் எல்லாமே போயிடுச்சு, யாருமே செய்யலை அப்படின்ற மாதிரி காமிக்கணும், அதுக்காக வந்துட்டு உன்னை மட்டம் தட்டணும், நீ வந்து வீக்குன்னு காமிக்கணுன்றதுக்காக இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் அது நல்லாவே எவிடென்ட்டாக தெரியுதுக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மிச்சம் எல்லா விஷயத்துலையும் உங்களால் ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்களான்னு நம்ம மூணு பேரும் எதுக்குறதுல மட்டும் வந்துட்டு ஒற்றுமையாக எங்கள் வீட்டில் எல்லா நாளும்ன்ற மாதிரி கூடிடுறாங்கன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்துட்டு பாடியெல்லாம் காமிச்சு சிரிச்சு செம்ம ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்ததாக அமித் வந்துட்டு இந்த ஸ்டாச்சு வந்துட்டு நடிச்செல்லாம் காட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி கெஸ்ட் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இவங்க நடிக்க நடிக்க யார் அவங்க யார் மாதிரி நடிக்கிறாங்கன்ட்டு கேரக்டரை கெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல அவர் நடித்து காமிச்ச உடனே துஷாரன் மஞ்சரி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அவர் நடிக்க நடிக்க எல்லாத்தையுமே வந்துட்டு கரெக்டாக நம்ம மஞ்சரி கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்ததாக கம்ருதீன் நடித்து காமிக்கிறாரு. அடுத்தது கம்ருதீன் பாரு அப்படி வச்சு நடித்து காமிக்கிறாங்க. அடுத்தது எஃப்ஜே வச்சு சுபிக்ஷா எல்லாத்தையுமே கரெக்டாக கண்டுபிடி. ஏமா கொஞ்சம் மெதுவாக தான் கண்டுபிடிமா, பாவம் அவன் கஷ்டப்பட்டு நடிக்கிறான்ன்ற மாதிரி தீபக் ஒரு பக்கம் ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்படியே நல்லா காமெடியாக போயிட்டுருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்துட்டு கன்செஷன் ரூம் நம்ம பிக் பாஸ் கூப்பிட்றாரு. எப்படி போயிட்டுருக்கு எல்லாம்னு சொல்லி கேட்க ஓகே பிக் பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன டாஸ்க் அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி நீங்கள் இந்த ஹோட்டலில் சதி பண்ணுறதுக்காக வந்துட்டு இந்த ஹோட்டல் வளர்ந்து வந்துட்டு இருக்குது, அதை மொத்தமாக உடைக்கணுன்றதுக்காக வெளியே இருக்கவங்க சதி பண்ணுறாங்க, அதில் உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு எம்ப்ளாயி வந்துட்டு அவங்களாவே தன்னால் வேலையை விடணும், அப்படி இல்லைன்னா அவங்கள வேலையை விட்டு தூக்கணும், இல்லைன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ண வைக்கணும். இந்த மூணுத்துல ஏதாச்சும் ரெண்டு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் யாராச்சும் ஒருத்தர் ஹெல்ப்பு வீட்டிலேருந்து எடுத்துக்கலாம், உங்களுக்கான பார்ட்னரு. அவங்களுக்கும் உங்களுக்கும் ஃப்ரீ நாமினேஷன் கிடைக்கும். அடுத்தது வேறு ஒருத்தரை வந்துட்டு டேரெக்டாக நாமினேட் பண்ணலாம் நீங்கள் நெக்ஸ்ட் வீக்கு. அப்படி கண்டி நீங்கள் செய்ய தவறிட்டீங்கன்னா இந்த டாஸ்க்கை நெக்ஸ்ட் வீக் டேரெக்டாக நீங்கள் ரெண்டு பேரும் நாமினேட் ஆகிடுவீங்க எலிமினேஷன் இதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஓகே பிக் பாஸ் அப்படி.